Hi friends, good evening. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்க போகிறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இப்போ வந்து என்னுடைய ஃபோனில் வந்து எயிட்டி நைன் பர்சன்ட் சார்ஜர் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது எத்தனை பர்சன்ட் இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். நிறையா ப்ரொப்போஸ் வந்திருக்கு. சரி, என்னை ப்ரொப்போஸ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நான் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேன். நீங்கள் வந்து எந்தெந்த ஊருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் என்னை திட்டின எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னை திட்டும்போது நீங்கள் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. அதனால் என்னை திட்டியும் நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமே, சரிங்களா? எல்லாருமே நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருங்க.